One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Shekar Iyer sir. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் யோகேஸ்வரன், வணக்கம்.
சார்? எனக்கு முதல் கொஸ்டின் வந்து, இன்னைக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இங்கே பேசிட்டு இருந்தேன் சார். என்ன கேட்குறாங்க அப்படின்னா, will D M K prevail without Congress அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. காங்கிரஸ் வந்து டிஎம், அதாவது dmk வந்து காங்கிரஸ் இல்லாமல் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து இன்னைக்கு காங்கிரஸ் லைட்டாக tvk பக்கம் சாயிற மாதிரி ஒரு ஒரு தோரணை இருக்கு. உங்களோட கருத்துக்கள் சார்.
இல்லைங்க, காங்கிரஸ் ரெண்டு பக்கமும் இது பண்ணுறாங்க. அதாவது காங்கிரஸ்குள்ள ரெண்டு கருத்து இருக்குது.
ம்.
ஆனால் ரெண்டு கருத்து பின்னாடி ஒரு விஷயம்தான் இருக்குது. என்னன்னா, அதிகமாக இடங்களில் போட்டியிடணும், அதிகமான இடங்களில் வெற்றி பெறணும், அதுக்கு பிறகு ஆட்சியில் பங்கு வேணும்.
சரி. ம்.
இப்போ இந்த பொது குரல் என்னன்னா இதுதான், ஆட்சியில் பங்கு வேணும்.
ம்.
We want to be in coalition, we want share in power, இதை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
சரி.
ஆனால் உங்களுக்கு திராவிட கட்சிகள், திராவிட இயக்கத்தை இயக்கத்தில் இருந்த இது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு எப்போதும் ஒரு ஸ்டாண்ட் என்னன்னா, ஓகே கூட்டாட்சி டெல்லியில் ஓகே, நாங்கள் அதில் சேருவோம், ஆனால் இந்த இடத்துல நாங்கள் அதுக்கு ஒத்துக்க மாட்டோம்னு அது வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கேட்க கேட்க டிஎம்கே டிஎம்க்கு திமுக அமைச்சர்கள் மூலமாக அது கருத்து திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம்.
சரி.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்குள்ள சில தலைவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க, பார்கெனிங் எப்படி பண்ணுவது, நமக்கு நல்ல பேரம் பேசியானோம். ஏன்னா போ நமக்கு போன தடவை இருபத்தி அஞ்சு சீட்டு கொடுத்து இருபத்தஞ்சு கொடுத்தாங்க, அதில் பதினெட்டு ஜெயித்தோம்.
இருபத்தஞ்சு. ம்.
இப்போ எடுத்த உடனே முதல்ல நமக்கு dmk சொன்னது என்னன்னா, நீங்கள் இருபது சீட்டில் கண்டெஸ்ட் பண்ணுங்கள், இல்லை அந்த பதினெட்டுலேயும் பண்ணுங்கன்னு. அது we don't want, we want at least one seat in every district.
ம். Okay. ம்.
அப்படியெல்லாம் பார்க்க போனால் முப்பத்தெட்டு சீட்டு வேணும், நாற்பது வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இதற்கிடையே என்ன ஒரு புது விஷயம் என்னன்னா, K C Venugopal Congress general secretary டெல்லியில், அவர் கேரளத்து தலைவர், ராகுல் காந்திக்கு நெருங்கியவர்.
ம். ஆமா. ம்.
அவர் வந்து இப்போ என்ன ஒரு கனவு பார்க்குறாருன்னா, தான் கேரளாவில் சட்டசபை தேர்தல் பிறகு தான் கேரளா சிஎம் ஆகலான்னு அவர் பார்க்குறாரு. ஏன்னா ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் அவரை கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு.
ஓ. ம்.
So he has very big interest.
Okay.
So அது இருக்குது அவருக்கு.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவர் அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை why not let us put the pressure on D M K by opening up a front with Vijay. இப்போ விஜயும் ராகுல் காந்தி நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அவர் தேர்தல் இந்த இதுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸு இன்னும் அதிகமாக இருக்குது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு கூட பேசிகிட்டு இருக்காரு. அது தவிர்த்து Some Congress leaders like Praveen Chakravarthy, யார் ரொம்ப ராகுல் காந்திக்கு நெருங்கியவரோ, அவரும் போய் பார்த்துட்டு வந்தார்.
ம். ம். ஆமா.
ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டார்.
ம்.
இது ஏட்டு தடவை ராகுல் காந்தி பேசிகிட்டே இருக்கார் விஜய்கிட்ட.
ம்.
But question is, will can D M K manage without Congress நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
But they will not like to show that they are depend on Congress, at least for seat.
Okay.
சீட்டில். ஆனால் காங்கிரஸ் அந்த அதர் ஹேண்ட் என்ன, ரெண்டாயிரத்தி உங்களுக்கு ஆறுலேயே நாங்கள் உங்கள்கிட்ட மெஜாரிட்டியில் நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணோம்.
ம்.
அப்போ அந்த மாதிரி டைம் வந்து now it is your turn to accommodate us. So அந்த ப்ரெஷர் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாருங்க. ஆனால் இதே நேரத்தில் ஒரு விஷயம் எனக்கு ஒன்றும் தோணலை, காங்கிரஸோ டிஎம்கோ அவங்க உறவு முறிஞ்சு போயிடும்னு.
ம். ஓகே.
காங்கிரஸ் அசர்ட் ஆகிட்டே போகும். ஆனால் அதே நேரத்தில் கடைசியில் பாருங்க, stalin, சோனியா, ராகுல் காந்தி அவங்க பேசி ஒரு இது வந்துடலாம். And Stalin may be prepared to give more seats. சரி எடுத்துக்கோங்க, முப்பதுலையாவது கண்டெஸ்ட் பண்ணுங்க. But not what they want. அவருக்கு அவங்க கேட்குறது நாற்பது கொடு, முப்பத்தெட்டு கொடு, அது எனக்கு சந்தேகம். பட் டெஃபினெட்லி ठीक है, you can have thirty possible.
முப்பது சீட், இருபத்தஞ்சு இல்லாம முப்பது சீட்டு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க.
அதான் நான் பார்க்குறேன்.
அப்படி இருந்ததுன்னா அங்க அந்த கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அது கேட்பாங்க இல்லையா சார்? விசிகா கேட்கும், அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கேட்பாங்க. அப்புறம் இந்த அப்படியே ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருந்ததுன்னா dmk நிற்கிற தொகுதிகள் கம்மியாகும். dmk நிற்கிற தொகுதிகள் கம்மியாச்சு அப்படின்னா வந்து எப்படி மெஜாரிட்டி அப்படின்னு வர்ற ஒரு கொஸ்டின் மார்க் வரும். அப்படின்னா கோயலிஷன் கவர்மெண்ட்டை வந்து இன்டைரக்டாக ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம காங்கிரஸ் பார்க்கலாமா?
இல்லை, கட்டாயமா அவங்க இந்த தடவை இன்டைரக்டாக இல்லை, டைரக்டாகவே சொல்கிறாங்க, ஆட்சியில் பங்கு வேணுங்கிறாங்க.
ம்.
நீங்கள் எவ்வளோதான் எவ்வளோதான் நீங்கள் எனக்கு சீட்டு கொடுங்க, எவ்வளோதான் நாங்கள் ஜெயிச்சு வந்தாலும் சரி, எங்கள் ரெண்டு மா மத்திய அமைச்சர்கள் இருக்கணும்.
ஆனால் ம் சொல்லுங்க.
அதுக்கு என்ன காரணம் என்னன்னா, பெரும்பாலும் இந்த பதினெட்டு பேர் ஜெயிச்சவங்களை ஒருத்தர் ரெண்டு பேரை விட்டுட்டீங்க வச்சுக்கோங்க, லைக் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், அவரெல்லாம் விட்டாச்சுன்னா வேற ஆள் யாருக்குமே ஒன்றுமே பெரிய இதுவே கிடையாது.
ம். ம்.
கான்ஸ்டியூன்சிலே ஒன்றும் வேலை நடக்கலை, அமைச்சர்களும் ஒன்றும் இவங்களை ஒன்றும் கவனிக்கிறதுல ஒன்றும் டைம் இல்லை அவங்களுக்கு.
சரி.
ஸோ காங்கிரஸ் தலைவர்கள் கேடர் they feel neglected. நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கோரிக்கை ஒன்றும் கிடையாது, நம்ம ஏரியாவில் ஒன்றுமே நடக்கலை,
ம்.
அது இருக்குது. அதே நேரத்தில் dmk என்ன ஃபீல் பண்ணுறாங்க, இந்த காங்கிரஸ் எம்எல்ஏஸ்ல எங்கே ஆக்டிவாக இருந்தாங்க, என்ன பண்ணாங்க, they are a burden on us. இப்போ அகில இந்திய லெவலில் காங்கிரஸ்க்கு என்ன இருக்குது? ஆனால் ராகுல் காந்திக்கு என்ன சொல்கிறாருன்னா திருப்பி திருப்பி நான் நடத்துகிற ஒரு கேம்பெயினில் தான் ஆப்போசிஷன் ஆல் இந்தியாவில் பெனிஃபிட் ஆகுது, including regional parties like D M K.
ம்.
நான் தான் பிரதமர் மோடிக்கு எதிர்த்து பேசுகிறேன், நான் தான் எல்லாம் செய்கிறேன், நம்ம கட்சி தான் பண்ணுது. ஸோ எங்களுக்கு அந்த இவ்வளவு ஒரு எதிர்கட்சிங்கிறது ஆல் இண்டியா லெவலில் பண்ணும்பொழுது why not decent number for us? நம்ம எதுக்கு அப்படியே அவங்க கொடுத்தது அப்படியே வாங்கிக்கணும்? ஸோ ஸோ அந்த இதில் தான் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா the pressure is up.
ம்.
But ஒரு விஷயம் என்ன எல்லாரும் சந்தேகப்படுறாங்க என்னன்னா, பீகாரில் பாருங்க, நல்ல உறவு இருந்தது ராகுல் காந்திக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும். ஒரு பதயாத்திராவும் ஆரம்பித்தார்.
ம்.
என்ன அந்த மார்ச்சில் பார்த்தீங்கன்னா அதில் என்ன வந்தது, அது இவர் ஓட்டு சோரி, அதாவது ஓட்டு திருட்டுன்னு ஆரம்பித்தார். அது ஒன்றும் பீகாரில் எடுபடல.
ம்.
தேஜஸ்வி யாதவ் சொல்லி பார்த்தார் ராகுல்கிட்ட, இதை விட்டுருங்க, இதில் ஒன்றுமே இல்லை, வேறு ஏதாவது இப்போ நம்ம வேலையெல்லாம் திண்டாட்டம் எதாவது பண்ணலான்னு.
ம்.
அதை ராகுல் காந்தி ஏற்றுக்கல. அதுக்கு பிறகு வேறு மாதிரி போயிடுச்சு. ராகுல் காந்தி refuse to declare Tejashwi as C M candidate.
ஆ.
முதல்ல சீட்டை சீட்டு சரி பண்ணி அப்புறம் பார்த்துக்கலான்னு. இப்போ காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் உள்ள அசஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ Vijay is an important factor, so why not இந்த இடத்துல சீட்டு இல்லை ஒன்றும் இல்லை, அங்கே நம்ம அறுபது கேட்டாலும் கிடச்சிடும். அங்கே என்ன Vijay as C M, Congress as deputy சிஎம்னா okay. அதில் ராகுல் காந்தி கிட்ட இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அதிமு அதிமுக பாஜக அலையன்ஸு இது இந்த மாதிரி இப்போ vijay தனியாக நின்று போட்டியிட்டு dmk சீட்டு கம்மி ஆச்சுன்னா நமக்கும் ஒன்றும் கிடைக்காது இந்த எல்லாம் dmk அலையன்ஸில்.
Yes sir.
பி இது அதிமுக பாஜக அலையன்ஸ் வெற்றி பெற்றுரும், அதனால பேக்டோரில் பிஜேபி வந்துடும்.
ம்.
அது நான் பிஜேபிக்கு அகில லெவலில் அது பெரிய நல்ல அட்வான்டேஜ்.
ம்.
ஆகையால் நம்ம விஜயோட சேர்ந்தாவது we have to prevent AIADMK பாஜகங்கிறாங்க.
சரி, ஓகே. ம். ஸோ அதனால வந்து பிளவு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா sir? What is your final thought?
இல்லை எனக்கு இல்லை எனக்கு
Whether dmk alliance இன்டாக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? டி எப்படி எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு? ஏன்னா நான் லா
இல்லைங்க, கடைசி நேரத்தில் ராகுல் காந்தியும் stalin உம் பேசி அதை முடித்தாலும் முடிச்சிருவாங்க.
ஓகே. ம். அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் அலையன்ஸ்.
Because ஏன்னா stalin பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அகாமடேட்டிவ் தலைவர். அவர் சி he will சரி let us give them thirty அப்படின்றவர். சப்போஸ் முப்பது கொடுத்தாங்கன்னா அது போன இருபத்தஞ்சோட அஞ்சு அதிகமாக இருதே. ஆனால் அதே நேரத்தில் காங்கிரஸுக்கு டிக்கெட் கொடுத்தா ஒரு அபாயம் இருக்குதுன்னு நினைக்கிறாங்க dmk தலைமையில். இவங்க எப்படி போட்டிடுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோ, உள்பூசல் அதிகம். அதை தவிர்த்துங்க டாக்டர் யுகேஸ்வரன், இந்த செலவு வேறு இருக்குது.
ஆமா. ம்.
இப்போ நீங்கள் இருபத்தஞ்சி தொகுதி வாங்கினா அந்த இருபத்தஞ்சி தொகுதியில் அந்த ஒரு ஒரு கேண்டிடேட்டுக்கு செலவு வருமே.
ஆமாமா, நிச்சயமா.
போட்டியிட அந்த செலவு யார் தர்றது? இப்போ இருபதுனா சரி, அதை டிஎம்கேவே இது பண்ணிக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது.
ம்.
என்னன்னா திமுக சில சமயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி உங்கள் கேண்டிடேட்டுக்கு நாங்கள் தரோம், ஆனால் எங்கள் சிம்பலில் ஃபைட் பண்ணட்டும்,
Okay,
let them fight in our symbol. அது எப்படி ராகுல் காந்தி எடுத்துப்பார்? ஏன்னா நம்ம சிம்பலில் ஃபைட் பண்ணால் டிஎம்கேவோட உதயசூரியனுக்கு ஒரு இது இருக்குது, இம்பேக்ட் இருக்குது, காங்கிரஸோட கைக்கு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அப்படி அது லாஸ் இல்லாமல் போகும், அது எதிர்கட்சிகளுக்கு போகாமல் இருக்கும். பட் ஃபைனலி எனக்கு எனக்கு ஸ்டில் I feel ஒரு கிவ் அண்ட் டேக் வந்துரும்னு தான் தோணுது.
ஓகே, அது அப்போ வந்து விஜய்க்கு அது ஒரு நெகட்டிவாக போகிறதுக்கு தான் அது ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து vijay சைடில் வந்து எப்படியும் காங்கிரஸ் வந்துடும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிற மாதிரியும் சொல்கிறாங்க சார். அதான் கேட்டேன்.
இல்லைங்க, அது பாருங்க, இப்போ வந்து பல காங்கிரஸ் தலைவர்கள், இவருக்கு நெருங்கிய இருக்கிறவர்கள், ராகுலுக்கு நெருங்கி இருக்கிறவர்கள், அவங்கெல்லாம் ஓப்பனாகவே they are telling that மக்கள் மத்தியில் இல்லை, அவங்க சொல்லுது என்னன்னா திமுகக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஒரு ஆல்டர்னேட்டிவ் இல்லாதனால மக்கள் திருப்பி ஓட்டு போடுறாங்களே ஒழிய people are searching for something new.
ஆமாம், Praveen சக்கரவர்த்தி சார். ம்.
இதே அஞ்சு வருஷம் பார்த்துட்டாங்க, திருப்பி அஞ்சு வருஷம் ரிப்பீட் ஆவான்னு அவங்க எதிர்பார்ப்பது it's a dangerous. So நம்ம ஆல்டர்னேட்டிவ் நம்ம ரெடியாக வச்சுப்போம்.
ஓகே. ம். ஓகே, ரைட் சார். இந்த டாபிக்லேருந்து லைட்டாக வந்து இந்த அலையன்ஸ் டாப்பிக்கே நம்ம வந்து பேசணும் அப்படின்னா, ராமதாஸ் கட்சி என்ன சார் ஆகும்? இப்போ வந்து சீனியர் ராமதாஸ் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே வந்து Anbumani Ramadoss is gone to N D A alliance, is is got seventeen seats and one M P அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இப்போ சீனியர் ராமதாஸ் என்ன என்ன டெசிஷன் எடுப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? Will go to D M K?
இல்லைங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆல்ரெடி தேசிய எந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்குங்கிறாரு. இப்போ புதுசாக
ஆமாம், அதான் வந்து எனக்கு புரியல. ஏன்னா வந்து
இப்போ இருக்குன்னு சொல்கிறாரு. அதாவது ஆல்ரெடி அன்புமணி நான் தான் ரியல் லீடர் சொல்லி இது பண்ணி நம்ம இபிஎஸ்ஸை சந்தித்து eps தலைமையில் நான் அந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்துட்டோம்னு சொல்லிட்டாரு.
சரி,
அதுக்கு பிறகு இவர் சொல்கிறாரு, அவர் அவர் முடிவு பண்ணுறதுக்கு யார், அவர் யார், இது நாங்கள் தான் இந்த கூட்டணியிலே இருக்கோங்கிறாரு. என்னன்னா மாம்பழம் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, எலெக்ஷன் சிம்பிள்.
ஆமாம். ம்.
இந்த மாம்பழம் நழுவி கீழே விழுந்துடக்கூடாது, சிம்பிள் சண்டை வந்துன்னா ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ ராம்தாஸ் வந்து மருத்துவர் திருப்பி திருப்பி ஏதோ மாற்றிட்டே இருக்காரு.
ஆமாம். ம். வயசும் ஆச்சு, பையன்கிட்ட கொடுத்துட்டு Ah.
அப்புறம் இல்லை, அவள வயசாச்சு, At the same time it is a family fight.
ம்.
அப்பா பையனுக்கும் உள்ள சண்டை இது.
ம்.
இதில் வந்து எந்த டைரக்ஷன் போகிறது புரியல. ஆனால் ஓட் ஸ்பிளிட் ஆகும்.
நிச்சயமா. ம். ஆனா அவர் dmk பக்கம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா சார்?
பட்
எப்படி?
இல்லைங்க, இல்லை, அதாவது மொ- முதல்ல என்ன சொல்லப்பட்டதுன்னா, அப்பா மகன் சண்டை கூட ஆஹ், இது அப்பா, அதாவது மருத்துவர் ராமதாஸ் வந்து ஆஹ், இண்டி கூட்டணியோட போகணும்னு விரும்பினதாகவும், அப்போ இவர் நம்ம டாக்டர் அன்புமணி வந்து என்டிஏவோட போகணும் விரும்புகிற மாதிரி சொன்னாங்க.
ம். சரி.
இல்லை, அப்படி தான். பட் இப்போ அப்படி பார்த்தா இப்போ நானும் என்டிஏங்கிறாரு அவர்.
ஆமா, அவரும் என்டிஏ.
அதனால் எதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள கேடருக்குள்ள பல தலைவர்களுள்ள குழப்பம் வந்துருச்சு.
ம். ஓகே.
பட் முக்காவ ஆனால் ஒன்றுங்க, நிறைய இந்த க நான் கேள்விப்படுறது என்னன்னா, majority are supporting Anbumani of the P M K கேடருக்குள்ள.
ஆனா வந்து அவர் என்ன சொல்றாரு? ம். ஏன்னா கட்சி இவர்கிட்ட இருக்கு, ஆனா ஓட்டு அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரியும் நியூஸ் எல்லாம் வருது சார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதாவது என்ன
அவர்கிட்ட இருந்தாலும் எல்லாருமே வந்து they are feeling bad for Doctor Ramadoss. அவர் அவர்கிட்ட தான் எல்லா மக்களும் வந்து அன்பு கொண்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
இல்லைங்க, அவர் அவருக்கு ஏன்னா வணிகர் சங்கத்துலேருந்து ஆரம்பித்து அது தனி ஒரு மூமெண்ட்டாக போய் கட்சியாக வந்து அவருக்கு ஒரு இது இருக்குது.
ம்.
But at the same time என்ன இருக்குன்னா, இவ- தன் மகனை தானே இவர் இது பண்ணார், அமைச்சராக்கினார், எல்லாம் பண்ணார். இப்போ குடும்பத்துக்குள்ள தன்னோட மகள் காந்தி காந்திமதி, அப்புறம் அவரோட அ- அ- காந்திமதியோட மகன் முகுந்தனை பண்ண ஒரு பொறுப்பு கொடுத்தாரு. அதுலேருந்து எல்லாம் பெருசாச்சு. It's purely internal problem, but cadre are confused.
ம். ஆமா. ம்.
And and பல தலைவர்கள் they're with Anbumani, they don't want to consider anything else.
ம். ஸோ அப்படிதான் நீங்க பாக்குறீங்க. ஸோ அதனால அவர் dmk பக்கம் போறதுல இன்னும் கன்ஃபியூஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், அப்படிதான் தோணுதுங்க. அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, இந்த இவங்க அலையன்ஸ் முடிவெல்லாம் ஃபண்ட்ஸை பொறுத்து பண்ணுவாங்க. எந்த அலையன்ஸில் அதிக ஃபண்ட்ஸ் நமக்கு தராங்களோ அந்த பக்கம் போயிடுவாங்க.
அதே தான் தேமுதிகவும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோம். தேமுதிகவும் அப்படிதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா சார்? They are split between D M K and
இல்லை, ஏன்னா இல்லை அங்கே இல்லை, தேமுதிகவில் ரெண்டு சைடு புல்லிங்.
சரி.
eps சைட்லேருந்தும் தேமுதிகவை இழுக்க பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களும் ஏழு எட்டு ஒம்பது percent whatever they're interested.
ம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா eps சைடு இழுக்கிறாரு, இந்த பக்கம் Stalin has also kept a channel open,
dmk. ம். ஓகே.
இழுக்கிறாங்க. இதில் வந்து அவங்க முடிவு வந்து இப்போ ஒன்பதாம் தேதி ஒரு மீட்டிங் போட்டாங்க, அப்புறம் சரி அப்புறம் முடிவு எடுக்கப்படும் சொல்லி அப்படி தள்ளிட்டாங்க.
ஆமா. ம்.
அவங்க கேட்பது என்னென்னா ஒரு ராஜ்யசபா சீட்டு, முப்பது அசம்பிளி சீட்டு.
ஆ, முப்பது அசம்பிளி சீட்லாம் எப்படி sir? They are not even a single one percent கூட இருக்க மாட்டேன்றாங்க.
இல்லை, அவருக்கு விஜயகாந்துக்கு ஒரு தனி செல்வாக்கு இருந்தது. And among particularly Telugu speaking இதில் அதிலெல்லாம் கொஞ்சம் நல்ல இம்பேக்ட் இருந்தது.
நிச்சயமா.
இப்போ இருக்கிற நிலைமை என்னங்கிறது நம்ம சொல்ல முடியாது. பட் அதே நேரத்தில் போத் the கூட்டணிஸ் வாண்ட், அதிமுக தலைமையில் கூட்டணியும் சரி, திமுக தலைமையில் கூட்டணி ரெண்டு பேரும் இழுக்கிறாங்க.
ஆமா, ம் அதனால தான் அவங்களுக்கு லூசும் கூடிட்டு போகுது இன்னைக்கு.
எனக்கு இல்லை இல்லை அதாவது டாக்டர் கணேஷ், ரெண்டு கூட்டணி இழுக்கும்போது whoever is willing to give a better offer.
ஆமா. ம்.
சரி, உங்களுக்கு சீட்டும் தரோம், அந்த சீட்டு செலவும் பார்த்துக்குறோம், அதை தவிர்த்து இன்னும் கையில் வச்சுக்கோங்கன்னா அதோட போயிடுவாங்க.
ஆ, அப்போ வந்து அதிமுக போ சைடு போகிறது தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம்.
வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், அப்படி தான் தோணுது. ஏன்னா இப்போ எல்லாரும் டவுனாக இருக்கான்னு சொல்கிறாங்கல்ல dmk. இப்போ திமுக கொஞ்சம் டவுன்னு தானே சொல்கிறாங்க.
ஆமா, dmk கொஞ்சம் டவுனு தான்.
முன்ன இருந்த கான்ஃபிடன்ஸ் இல்லை. பட் கட்சியில் கேட்கும் போது சொல்லுவாங்க, முக்கா சில திமுக தலைவர் சொன்னால் இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை பாருங்கள், we will still come back maybe with reduced numbers.
ம்.
ஆனால் ஒன்றுங்க ஒன்று விஷயம் டாக்டர் கணேஷ், ஏன்னா போன தடவை நல்லா கிடச்சிது, இந்த தடவை ஹாஃப் வே மார்க்கு நூற்றி பதினேழு.
ஆமா.
So you have to cross hundred and cross hundred and fifteen
நிச்சயமா. ம்.
and you have to be single largest party.
ம்.
சப்போஸ் நீங்கள் நூறு கீழே இருந்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஃப்ரீ ஃபார் ஆல் ஆகிடுமே.
அப்போ கூட்டணி வச்சுட்டு வரும் அப்படின்னா வந்து காங்கிரஸ் இப்ப ஏற்கனவே.
அதில் அதில் கவர்னர் யாரை கூப்பிடுறாரோ, அப்புறம் யாரோட ஒப்பந்தம் ஆகிறதோ, பல கேள்விகள் வரும் அப்போ.
ஆமா. ம். ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம் டாக்டர் கணேஷ்.